ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். அடியனுடைய யூடியூப் நேயர்களுக்கும் மற்றும் அமாவாசை விடுதலை ஜெப பங்காளருடைய குடும்பங்களுக்கும் தேவ சமூகத்துக்குள்ளாக இதை ஆவலோடு கூட எதிர்பார்த்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, இன்றைக்கும் யோவேல் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் யோவேல் 1வது அதிகாரம் 12வது வசனம். திராட்சை செடி வதங்கி அத்தி மரம் சாரமற்று போகிறது, மாதுளை பேரிச்சம் கிச்சிலி முதலிய வெளியின் செடிகள் எல்லாம் வாடி போயின, சந்தோஷம் மனுபுத்திரரை விட்டு ஒழிந்து போயிற்று. பிரியமானவர்களே, கொடி செடி மிருக ஜீவன்கள் எல்லாம் வாடி வதங்கிடுச்சு. அதே போல தான் மனுஷனு வாழ்க்கையில் இருந்த சந்தோஷம் அவனை விட்டு ஒழிந்து போயிற்று என்று சொல்லி, இன்றைக்கு உன்னுடைய சந்தோஷம் வாடி வதங்கியிருக்கலாம், உன்னை விட்டு போயிருக்கலாம், உன் சந்தோஷம் மிகுதியாக இல்லாமல் இருக்கலாம், அது குறைந்து கொண்டே கூட இருக்கலாம். பல விதத்தில் என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு உன் வாழ்க்கை வாடி வதங்கியிருந்த நிலைமையை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை வாடி வதங்கியிருக்கிறது, இப்படிப்பட்ட மரம் செடிகளைப் போல வாடி வதங்கியிருக்கிறது, கனியற்ற வாழ்க்கை இருக்கிறது, சோர்ந்து போய் இருக்கிறார்கள். இப்ப ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்லுகிறார், தேவனிடத்திலே இந்த வார்த்தையை என் அன்பு தெய்வ பிள்ளையே ஒப்பு கொடுத்து கேட்கிற வேளையிலே கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொன்னார், இதற்காக இவர்களை உபவாசம் எடுக்க சொல்லுகிறார். உபவாச நாளை நியமிங்கள், வேதமே சொல்லுகிறது, உபவாசத்தை ஏற்படுத்துங்கள். என் அன்பு தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு பாரம்பரியமாய் இன்றைக்கு அநேக மக்கள் இந்த லென்த் நாளை கொண்டாடுகிறது வழக்கம். நாளைக்கு அது தொடங்குகிறது, சாம்பல் புதன் என்று சொல்லி தொடங்கப்படுகிறது. இன்றைக்கு பாருங்க, உபவாச நாட்களை ஏறெடுப்பார்கள், தங்களை வருத்திக் கொள்வார்கள், சில பொருத்தனைகளோடு கூட இருப்பார்கள். காரணம், அவருடைய வாழ்க்கையில சந்தோஷம் மிகுதியா வரும்படியாக, அற்புதம் நடக்கும்படியாக, அதிசயம் நடக்கும்படியாக. இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில கூட உன்னுடைய சந்தோஷம் உன்னை விட்டு போயிருக்கலாம். உன் வாழ்க்கை என் அன்பு தெய்வ பிள்ளையே வெயிலிலே காய்ந்து போன செடியைப் போல கொடியைப் போல வாடி வதங்கி அது எரிக்கத்தக்கதான நிலைமையில கூட உன் வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், உன் சந்தோஷம் இன்றைக்கு உன்னை விட்டு போயிருந்தாலும் ஆனாலும் நான் சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார் கர்த்தர், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். வதங்கி போன உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் நான் துளிர்க்க செய்வேன்.
வாடிப்போன உங்க வாழ்க்கையை நான் மலர செய்வேன் கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, எதற்கும் கவலைப்படாதிருங்கள். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். நீ வதங்கி போன நிலைமையில இருக்கலாம், பயப்படாதே. கர்த்தருடைய ஆவியானவர் அதற்கு தண்ணீர் ஊற்றுகிறேன் என்று சொல்லுகிறார், நீர் பாய்ச்சுகிறேன் என்று சொல்லுகிறார். அது துளிர்க்கும், அது பூ பூக்கும், காய் காய்க்கும், கனி கொடுக்கும். வாழ்க்கையில் அந்த சந்தோஷம் மிகுதியா இனிப்பா இருக்கும். பயப்படாதீங்க. அது யாருடைய வாழ்க்கையா இருந்தாலும் சரி, உன் குடும்பத்தில் இருக்கிற ஒரு சிலருடைய வாழ்க்கையா இருக்கலாம், உன்னுடைய வாழ்க்கையா இருக்கலாம், கணவன் நிமித்தம் வாடி போய் இருக்கலாம். இன்றைக்கு என் அன்பு தேவ பிள்ளை பல விதத்தில் சோர்ந்து போய் இருக்கலாம். நம்பின மக்கள் நிமித்தம் நீ வாடி வதங்கி போய் இருக்கலாம். என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் சொல்றார், உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உன் சந்தோஷம் மிகுதியா இருக்கும் என்று சொல்லுகிறார். பயப்படாதே. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். வாடி வதங்கி போன எங்க வாழ்க்கையை கர்த்தர் துளிர செய்வேன் என்று சொன்ன வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய ஆண்டவரே, சந்தோஷம் எங்களை விட்டு போயிட்டு தான், ஆனாலும் கர்த்தர் மீண்டுமாய் மறுபடியும் எங்கள் ஆண்டவரே துக்கத்தை நீக்கி சந்தோஷத்தை கொடுப்பேன் என்ற வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியத்தை செய் ஆண்டவரே. என் அன்பு ஆண்டவரே, பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு ஆண்டவரே யூடியூப் நேயர்களுக்காக ஆண்டவரே செபிக்கிறேன். பங்காளர்களுக்காக ஜெபிக்கிறேன். இதை நேசிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். அழைக்கிற ஆண்டவரை கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். இவருடைய சந்தோஷம் மிகுதியாக இருக்கட்டும் சுவாமி. அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இந்த நாளிலே கூட பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளு எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.